ஹாய் அலிகேஸ், இன்றைக்கி வந்து குரு பூஜை ஃபங்க்ஷனுக்கு போடலாமா? காலையில் 9 o'clock தான் எழுந்து அழகேஸ். எழுந்த உடனே ரொம்ப பசி வந்துடுச்சு. ஏன்னா நான் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கனால ரொம்ப ஹெவியான ஒரு பசி. ஸோ காலையிலேயே வந்து மாமா எனக்கு முட்டை தோசையும் அது கூட வந்து நேற்று நைட்டு பண்ண மீன் குழம்பு தான். ஸோ மீன் குழம்பு எப்போவுமே பழசானா நல்லாயிருக்கும். மீன் பீஸெல்லாம் நைட்டே காலி ஆயிடுச்சு. ஆனால் மீன் குழம்பு தோசையும் இது ஃபஸ்ட்டு தோசை எப்போவுமே மாமா சின்னதாக பண்ணுவான், அதுக்கப்புறம் தான் பெரிய தோசையாக ஊற்றுவார். அப்படியே பெப்பர்லாம் போட்டு ஒரு முட்டை தோசை ரெடி பண்ணினாங்க. என்னடா முட்டை சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறோமேனா, நாங்கள் முட்டை சாப்பிட்டுட்டு தான் குளிக்கவே போகிறோம். ஏன்னா நான் மாத்திரை வந்து வெறும் வயிற்றுல முழுங்கணும். முழுங்கிட்டு நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். இன்றைக்கி வந்து என்னோடய வெயிட் பார்த்திங்கன்னா 63,500. ஸோ இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ வெயிட் ஏறுதான்னு பார்த்துட்ருக்கேன். ஏறுமா ஏறாதான்னு போக போக தான் தெரியும். இப்போ வந்து நான் தோசை பார்த்திங்கன்னா அங்கே சுட்டு வச்சுருக்கு. இப்போ வெறும் வயிற்றுல மாத்திரை முழுங்கணும். ஸோ அது முழுங்கிட்டு அதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல முழுங்கினதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் முழுங்கணும். ஸோ அதனால் மாத்திரைனாவே எனக்கு சுத்தமாக ஆகாது. யார் யாருக்கு மாத்திரை ஆகாதுன்னு சொல்லுங்கள். எனக்குன்னா ஐயா ஊசிங்க கூட வாங்கிக்கலாம் போல். ஊசி வந்து அப்போத்துக்கு ஒரு கேர் இருக்கும் தான், அதுக்கப்புறம் நார்மலாயிடும். இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாத்திரை ஒரு 5-6 மாத்திரை தொடர்ந்து நான் உள்ளே போட்டால் தான் நார்மலாகும். அப்புறம் சுடு தண்ணியில் வந்து அந்த லிக்விட் கலக்கி நான் குடிக்கணும். அது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியல. பட் டாக்டர் வந்து ஒரு 10 ml வந்து டெய்லியும் சுடு தண்ணியில் கலக்கி குடிக்க சொன்னாங்க. பட் அது எதுக்குன்னு தெரில. பட் ரொம்ப ஓவராலாக அது கசக்கலை, மீடியமாக வந்து ஒரு தவட்டும் ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருக்கும்ல, அவ்வளோதான். மற்றபடி ஓகே, டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. இதே ட்ரெஸ்ஸோடு தான் நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன். அங்கே போய் தான் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா தலையெல்லாம் இன்னும் காயலை, அதனால் இப்படியே தான் நான் போகிறேன். அங்கே போயிட்டு அக்கா, அம்மா, மாமா எல்லோரும் கூப்பிட்டுட்டு குரு பூஜை ஃபங்க்ஷனுக்கு உள்ளே போயிட்டோம். கிரி மாமா டியூட்டி இருந்துச்சு. பட் நாங்கள் வந்துட்டனால கொஞ்சம் டைம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அப்புறம் போய் குரு பகவானை நல்லா வேண்டிட்டு அவர்கிட்ட கேட்டது எல்லாமே கிடைக்கும். ஸோ அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஜ் போய் பார்த்தோம். சர்வீஸ் தான் வந்து மார்னிங்கே பண்ணிட்டாங்க. அதனால் சாமி கும்பிட்டோம். அங்கே வந்து பஜனை போயிட்டுருக்கோம். ஸோ சாமி பாட்டு எல்லாமே பாடிட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு 1/2 an hour உட்காந்துட்டு என்னென்ன கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் நாங்கள் பெருசாக எதுவும் வாங்கலை. வெறும் பஜ்ஜி, போண்டா அதெல்லாம் வாங்கினோம், பக்கோடா அதெல்லாம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மாமா, ஐ மீன் எங்கள் மாமா வந்து கிரி மாமா இல்லை, எங்கள் கோபால் மாமா எனக்கு ரிங்கு வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு மேஜிக்கான ஒரு ரிங்கு. அதுக்கப்புறம் அன்னதானம் வந்து ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஜென்ஸு, இந்த பக்கம் லேடிஸ். அப்புறம் பிறகு நானே, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா எல்லோரும் போய் அங்கே அன்னதானம் சாப்பிட்டோம். பட் நான் சாப்பிடல. ஏன்னா எனக்கு மார்னிங் அந்த முட்டை தோசை சாப்பிட்டதே ஃபுல்லாக இருந்ததுனால சாப்பிடல. அதுக்கப்புறம் வந்து நம்ம கேம் விளாட போயிட்டோம்.
கேம் வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்கும். நான் வருஷம் வருஷம் இங்கே போய் விளாடுவேன். இது வந்து கேபி காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து கன்வே பண்ணுறது. ஸோ ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். பட் இன்னும் எப்படி சொல்கிறது, இதுவே நம்மளால் விளாட முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். பசங்க அவங்களாம் வந்து பிளேயர்ஸ், அவங்களாம் ஈஸியாக அந்த கேமை மூவ் பண்ணிடுவாங்க. பட் நாமெல்லாம் ஆடியன்ஸ் தானே. ஸோ இதை வந்து பெருசாக இது பண்ணிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து எல்லா கேமுமே வந்து போட்டி போட்டு தான் போயிட்டு இருந்தது. என் கூட போட்டி போடுறதுக்குனே சில பேர் இருப்பாங்க ஏதோ ஒரு கேமில். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விவேகானந்தர் வெற்றி சம்திங் புக்கு அது கொடுத்தாங்க. பட் மறந்து போச்சு. அந்த பக்கம் கேமு இருந்துச்சு, இந்த பக்கம் இருந்துச்சு. இந்த பக்கம் பசங்களுக்கு, அந்த பக்கம் லேடிஸ்க்கு இருந்துச்சு. பட் ரெண்டுமே டிஃப்ரெண்ட், கொஞ்சம் ஓகேயா இருந்துச்சு. எப்படின்னா பொண்ணுங்களுக்கும் பசங்களுக்கும் சேம் கேம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பக்கம் நிறைய கேம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு தான். லைஃபே வந்து இந்த நாளுக்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த ரொம்ப நாள் கழித்து நான் ஹோம்லியாக என்னை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா டீ ஷர்ட்டு இல்லைனா ஜீனு அந்த மாதிரியோட பார்ப்பீங்க, இல்லை லகாங்கா பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் சுடிதாரோட நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஃபுல்லுமே ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். லேஸ் கேக்கு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒன் டேக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம். எல்லா வெரைட்டியான கேக்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. கார்ஸும் அப்படி தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 40,000லேருந்து 40 லேக்ஸ் வரைக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும். ஸோ இல்லாதவங்கன்னா என்னது, கஷ்டத்தில் இருக்கவங்க உதவி பண்ணுறது தான். ஸோ நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் என்னால் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலாக வந்து குரு பூஜை நல்லபடி போச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து கலந்துக்குங்க. இது வந்து கிரிமாமா ஒர்க் பண்ணுற ஸ்கூலோட வருஷம் வருஷம் குரு பகவானுக்காக குரு பூஜை நடக்கும். ஸோ அதுதான் கண்டிப்பாக வந்து எல்லோரும் கலந்துக்குங்க. ரொம்பவே அமைதியாக மனசுக்கு அப்படியே ஆறுதலாக இருக்கும். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நாளைக்கு என்ன வீடியோ வரும்னு கெஸ் பண்ணுங்கள் லைஸ். Bye, love you, tata.